பொதுமக்களை கடைக்கு வர வைக்கணும் அப்படின்னா, அரசாங்கம் வந்து எந்த அரசாங்கமுமே வந்து அதுக்கு வந்து அகெயின்ஸ்டாக இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட தங்கம் கிடையாது. மக்கள் மட்டும் இல்லை, அரசாங்கம் கூட ஒவ்வொரு நாடுமே தன்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை நிலைநாட்டணும் அப்படின்னா தன்கிட்ட இருக்க கோல்டை வச்சு தான் அந்த நாடு இதாக இருக்குது. அப்படின்றப்போ கண்டிப்பாக கோல்டுடைய மோகமும் குறையாது, ரேட்டும் குறையாது. சாமானியர்கள் தங்கள்கிட்ட கடன் வாங்காமல் நகையை நீங்கள் வாங்குங்க. உங்கள்கிட்ட வர்ற சேவிங்ஸில் உங்களுடைய சம்பளத்தில் ஒரு பகுதியை, முக்கியமான பகுதியை சேவிங்ஸ் கொடுங்க. அந்த சேவிங்ஸில் தங்கத்துக்கு முதலிடம் கொடுங்க.
தங்கம் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகுது. அது எதனாலன்னு சொல்லி கேட்கறதுக்கு தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்க பொதுச் செயலாளர் திரு சாந்தகுமார் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கடந்த ஒரு வருஷத்துல வந்து முதல் ஆறு மாசம் வந்து கிராஜுவலா ஏறிட்டு இருந்தது தங்கத்தோட விலை. இப்போ கடைசி ஒரு ஆறு மாசத்துல பார்த்தீங்கன்னா மடமடன்னு உயர்ந்து போயிருக்கு. அது எதனால சார்?
இது எதனாலன்றதை விட தங்கத்தின் தேவைகள் ஒரு பக்கம் இருக்குது. உள்ளூர் சந்தையில் தங்கத்தினுடைய தேவையும், வெளியூர் சந்தை, வெளிநாடு, அதாவது சர்வதேச அளவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு மாற்றம் வரும். விலை ஏற்றத்துக்கு உண்டான மாற்றம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் மூளும் அபாயம் வருது அப்படின்னா கொஞ்சம் ஏறும். போர் மூன்றுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஏறும். ஒரு நாடு பொருளாதாரத்தில் பின்னணி வகிக்குது அப்படின்னாலே திருப்பி தங்கத்தில் விலை ஏற ஆரம்பிக்கும். சில நாடு தன்கிட்ட இருக்கிற தங்கத்தை விற்க வராங்க அப்படின்னாலும் அதில் ஏறும். அப்புறம் கொரோனா இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத விதமான தொற்று நோய் வரக்கூடிய காலங்கள்லையும் இன்வெஸ்ட்மெண்ட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டைம்லேயும் கோல்டு ஏறும். இது எல்லாமே தான். இப்போ ஏறி இருக்க ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க அமெரிக்க அதிபர் Trump பதவி ஏற்புக்கு பின் அதனால் விலை ஏறி இருக்குது. ஏன் அப்படின்னா, அவர் வந்து என்னென்னா தன்னுடைய பொருளாதாரத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டோம். டாலர் ரேட்டை இன்னும் கொஞ்சம் கட்டு கட்டுக்குள்ளே ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், ஸ்திரத்தன்மையோடு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த கிரிப்டோ கரன்சி இதெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் எல்லாருடைய பார்வையும் கோல்டு பக்கம் திரும்பி இருக்குது. அதனால் கோல்டுடைய ரேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே இருக்குது.
சார், நீங்க சொன்னீங்க இப்போ Trump வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் வந்து விலை குறைஞ்சுது. அவரு பதவியேற்றதுக்கு அப்புறம் விலை ஏற்றம் ஏற்படுது. இது இது எப்படி சார் இது ஒரு மாற்றம் ஏற்படுது?
ஆ இது இப்போ அதான் சொன்னேன் இல்லைங்களா, சர்வதேச அளவில் பல காரணங்கள் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா. அதில் பார்த்தோம்னா இவர் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொன்ன உடனே இவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க. இவர் அறிக்கை விடுறாரு. அந்த அறிக்கையில், நான் ஆட்சிக்கு வந்த உடனே போர் நிறுத்தம், அமைதியை நிலைநாட்ட செய்வேன், போரை வந்து நிறுத்தத்துக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டார்.
ஏற்கனவே விலை ஏற்றத்துக்கு என்ன காரணம் சொல்லியிருக்கோம்? போர் மூலம் அபாயம், போர் வந்துச்சு அப்படின்னா விலை ஏறணும்.
ம். மூணு ம்.
இவர் பாட வந்து டக்குன்னு கு- எல்லாத்தையும் நிப்பாட்டிடுவேன் அப்படின்னோடனேயுமே சட சட அந்த பேஸ் பண்ணி தான் ஒரு தற்காலிகமாக விலை இறக்கம் வந்துச்சு.
ம்.
யாருமே எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இன்னைக்கு பதவி ஏற்கிறப்போ அவர் அதை பற்றி எதுவுமே பேசல, சைலண்ட்டாக இருந்துட்டார். பட் அவருடைய நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு உண்டான பாதைகள் என்னென்ன மாதிரி இருக்குது அப்படின்றது அதெல்லாம் பயங்கரமாக கிடையாது.
ம்.
ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அவருடைய ஸ்பீச் இருந்திருக்கு. ஏற்கனவே வந்து லஞ்ச லாவணியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் ஒழிச்சிடுவேன், அஹ் பொருளாதாரத்தை சீர்து பண்ணுவேன், கொண்டு வருவேன், அஹ் இந்த பனாமா கால்வாய் அதெல்லாமே வந்து இதில் எடுத்துருவோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கனால கிரிப்டோ கரன்சியை வந்து இது பண்ணிவிட்டு மற்றபடி இந்த ஸ்ட்ரா டாலரை ஸ்ட்ராங் பண்ணுவேன், பொருளாதாரத்தை இன்னும் அடுத்த லெவல் கொண்டு போவேன் அப்படின்றப்போ ஆஹ் தன்கிட்ட இருக்கிற தங்கத்தை அவங்கள்ட்ட மட்டுமே எட்டாயிரத்தி முந்நூறு டன் வேர்ல்டுலேயே அதிகபட்சமாக யார்கிட்ட இருக்குது அப்படின்னா ஐந்து சதவீதம் தங்கத்தை வேர்ல்டில் மொத்தம் வந்து ஒரு ரெண்டு லட்சம் டன் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது தங்கம். அதில் ஐந்து சதவீதம் வந்து அமெரிக்க அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது. அப்போது இவங்க டாப் ப்ரியாரிட்டியில் டாப்பில் இருக்கிறது, நம்பர் ஒன்ல இருக்கிறது அமெரிக்கா தான். ஸோ ஒரு காலத்துலையும் தங்கத்தினுடைய ரேட்டை இறக்க விடவே மாட்டாங்க. அது இல்லாமல் Trump வந்து ஒரு பிஸ்னஸ் மேன். அதனால் அவர் வந்து எப்பயுமே எதில் வந்து காய் நகர்த்தினா அதில் ப்ராஃபிட் ஜாஸ்தி கிடைக்கும், என்ன மாதிரி அதெல்லாம் ரொம்ப அந்த சூத்திரம் அறிஞ்சவர். அதனால் தங்கத்தை வந்து இன்னும் இருக்க இருக்க ரேட்டை உயர்த்துறது தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆஹ் நாமளுமே வந்து இம்போர்ட் பண்ணணும்னா அமெரிக்க டாலர் வச்சு தான் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். டாலருடைய மதிப்பு நாளுக்கு நாள் பெருகிட்டே இருக்கும்.
சார், ஒரு நடுத்தர குடும்பத்தில இருக்க ஒருத்தவங்க வந்து சேவிங்ஸ் அப்படின்னா வந்து நம்ம மியூச்சுவல்ல இப்போ இப்போ ஒரு கடந்த ஒரு ரெண்டு வருஷமா தான் வந்து மியூச்சுவல்னா என்ன? என்ன விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தில இருக்கிறவங்க வந்து தங்கம்ன்றது மட்டும் தான் ஒரு சேமிப்பா வச்சிருப்பாங்க. நம்ம வந்து ஒரு பத்து, இருபது வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு சவரன் வந்து இருபதாயிரம் ரூபாய் அப்படின்ற ஒரு ரேஞ்சில வந்து நிக்கும். இன்னைக்கு வந்து அறுபதாயிரம் அப்படின்னும்போது ஒரு என்னதான் வந்து ஒரு தனிநபரோட வருமானம் வந்து அதிகரிச்சாலும், அறுபதாயிரம் சவரனுக்குன்னு வரும்போது, ஒரு நாலு சவரன் குடுத்து பொண்ண கட்டிக் குடுக்குறோம் அப்படின்னும்போது, அது என்ன மாதிரியான சேவிங்ஸ்? இப்போ நாலு நாலு சவரன் அப்படின்னா, ஆறு நாலு இருபத்தி நாலு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல போகுது. ஸோ அது ஒரு மக்களுக்கு வந்து தங்கம் மீதான ஒரு ஆர்வம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார் இதுல?
இல்லை, ஆர்வம் குறையுன்றது சொல்லவே முடியாது. ஏன்னா தங்கத்தை பொறுத்த வரைக்குமே அது ஒரு யூனிக் மெட்டல். அது என்றைக்குமே உலகம் எப்போ தோன்றுச்சோ அப்போ இருந்து தங்கம் இருக்குது. அதே மாதிரி உலகம் எப்போ அடுத்த லெவல் போகுமோ, நம்ம நெகட்டிவாக பேச வேணாம், அதனால் சொல்கிறேன், அது வரைக்குமே தங்கம் இருக்கும்.
ம். ம்.
அதனால் இதில் எந்த வித மாற்றமே கிடையாது. ஏன்னா it's a proven.
ம்.
பார்த்தீங்கன்னா மக்கள் மட்டும் இல்லை, அரசாங்கம் கூட ஒவ்வொரு நாடுமே தன்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை நிலைநாட்டணும் அப்படின்னா தன்கிட்ட இருக்க கோல்டை வச்சு தான் அந்த நாடு இதாக இருக்குது. அப்படின்றப்போ கண்டிப்பாக கோல்டுடைய மோகமும் குறையாது, ரேட்டும் குறையாது, நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கும். ஒரு சவரன் ஒன்று ஒரு லட்ச ரூபா போனால் கூட மக்கள்கிட்ட வாங்கணுன்ற ஆர்வம் நாளுக்கு நாள் பெருகிட்டே தான் இருக்கும். அது குறையவே குறையாது.
வரும் காலங்கள்ல வந்து இப்போ அது குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இது வந்து குறையல அப்படின்னா, நீங்க ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு இப்போ வரி விதிக்கிறாங்க. அது மாதிரி உங்களுடைய கோரிக்கைகள் நீங்க எந்த மாதிரி கொடுத்து இப்போ பொதுமக்கள், வெகுஜன மக்களை வந்து நீங்க வர வைக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ஒரு வியாபார ரீதியில நான் கேட்கிறேன். வர வைக்கணுன்றதுக்கான ஒரு நோக்கமா இருக்கும் உங்களுக்கு. அது உங்களுடைய கோரிக்கையை நீங்க அரசாங்கத்துக்கிட்ட என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, பொதுமக்களை கடைக்கு வர வைக்கணும் அப்படின்னா அரசாங்கம் வந்து எந்த அரசாங்கமே வந்து அதுக்கு வந்து அகெயின்ஸ்டாக இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட தங்கம் கிடையாது. நம்ம வெளிநாடுகள்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணி தங்கத்தை கொடுக்கணும். அப்படின்றப்போ அது வந்து அரசாங்கம் வந்து இதெல்லாம் வந்து மற்ற இதில் இது பண்ணுங்க. அதுக்காக தான் கொண்டு வந்ததே அந்த எஸ்ஜிபி சவரன் கோல்டு பாண்டுன்னு சொல்கிற விஷயம் கொண்டு வந்ததே என்னென்னா, ஏன் நீங்கள் போய் ஃபிசிக்கல் கோல்டில் போடுறீங்க, நம்மள்ட்ட இருக்குது, அதுக்கு நீங்கள் கோல்டு பாண்டாகவே போட்டுக்குங்க, அரசாங்கம் வெளியிடும், அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த ரேட்டு ஏறுதோ எவ்வளோ ஏறுதோ அன்னைக்கு நீங்கள் எடுக்கிறப்போ முதிர்வு காலம் இப்போ எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்க முடியாது, அப்போ நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுமே எதிர்பார்க்கல இந்த ஒரு விஷயத்தை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் முதல் முறையாக அந்த பாண்டு வெளியிட்டாங்க இல்லையா? அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்று ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் இருந்தது. ஆனால் இன்றைக்கி சடசடன்னு ஏறி மூணு மடங்கு ஆகிடுச்சு. இன்றைக்கி கவர்மெண்ட்டுக்கே அதை முதிர்வு காலம் முடிஞ்சுன்னு கொடுக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய லாஸ். அந்தனால தான் அடுத்த பாண்டை இன்னும் அவங்க வெளியிடலை. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ஆயிடுச்சு எந்த பாண்டுமே எஸ்ஜிபி இல்லைனா ஒரு வருஷத்துக்கு நாலு ஐந்து ஆறு முறை வந்து சவரன் கோல்டு பாண்டு இஷ்யூ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது என்னாச்சு, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இஷ்யூ பண்ணணும். இந்த வாட்டி ஒரு எட்டு மாதம் ஆச்சு இஷ்யூ பண்ணலை. ஏன்னா எதிர்பாராத விதமாக gold rate போய்கிட்டு இருக்கு. அதனால தான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இனி கூட பார்த்தீங்கன்னா இதில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இடிஎஃப், gold bees இந்த மாதிரி இருக்குது, mutual fund இதெல்லாம் இருக்குது. மக்களில் தனக்கு எந்த அளவுக்கு தேவையோ எப்படி வேணுமோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
சார், இனி வரும் காலங்களில் தங்கம் விலை எப்படி சார் இருக்கும்?
தங்கம் விலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிச்சு பார்த்தோம்னா, இந்த மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சவரன் ஒன்று அறுபத்தி நான்காயிரரூவா அறுபத்தி ஐந்தாயிரரூவான்ற இதை வந்து சீக்கிரம் வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே ஒரு ஏற்றம் இறக்கத்தோடு காணப்பட்டுட்டு டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கண்டிப்பாக சொல்லலாம் ஒரு சவரன் எண்பதாயிரம் ரூபாயும் ஒரு கிராம் பத்தாயிரரூவா அப்படின்ற இலக்கை கண்டிப்பாக வந்துடுங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கி இருக்கிற சினாரியில் எந்த ஃபீல்டுமே ஸ்திரத்தன்மையில் இல்லை. கோல்டு மாத்திரம்தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கொடுக்கக்கூடிய இது வந்து இந்த ஒரு ஃபீல்டுக்கு தான் ஸ்ட்ராங் இருக்குது.
ம்.
பட் அதே வந்து எஃப்டி எஃப்டி கூட கம்மியான இன்ட்ரெஸ்ட் தான். அது கூட வந்து நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி விகிதத்தை இது பண்ணிட்டு வராங்க.
ம்.
அது பெரிய விஷயம் கிடையாது. மற்ற real estate, share market share market பார்த்திங்கன்னா இப்போ டவுன் ட்ரெண்டு போய்கிட்டு இருக்குது. எல்லா ஷேர்ஸுமே படு பாதாளத்தில் போய்கிட்டு இருக்குது. Share market, real estate, finance, இந்த மாதிரி எல்லா துறையுமே கொஞ்சம் வீக்காக இருக்கிறனால இன்வெஸ்டர்ஸ் அவங்க எல்லாமே இப்போது கோல்டு பக்கம் திரும்பியிருக்காங்க.
ம். ம்.
இப்போது நம்ம நாட்டில் பார்த்தோம்னா ஷேர் மார்க்கெட்டில் இருந்து ஃபாரின் ட்ரேடர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே இந்த ஷேர்ஸ்லேருந்து அவங்களுடைய பணத்தை எல்லாம் எடுத்துட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஒவ்வொரு மாதமும் இருபத்தையாயிரம் கோடிக்கு மேலே எடுத்திருக்காங்க. அப்படியே ஒரு வருஷத்தில் மட்டுமே மூணு லட்சம் கோடி எடுத்துட்டாங்க அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம். ஆனால் நம்மளுடைய பொருளாதாரம் அப்படி பார்த்தோன்னா ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருக்கணும். ஏன் அடையலைன்னா, சாமானிய மக்கள், நடுத்தர வர்க்க மக்கள் தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஷேர் பக்கம் திரும்பியிருந்தாங்க.
ம். ம்.
அதனால் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இப்போ அந்த இன்வெஸ்டர்ஸ்லாமே என்ன ஆகுது, அதுலேருந்து எடுத்துகிட்டு கோல்டு பக்கம் வருவாங்க. இப்பயே கொஞ்சம் நாளுக்கு நாள் அந்த மாதிரி ஆகுது. அப்படி வர்றப்போ இன்னும் கொஞ்சம் கோல்டுடைய இது வந்து தாக்கமும், கோல்டுடைய விலை ஏற்றத்தினுடைய இதுவும், அதன் மேலே இன்வெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக அது விலை ஏறும் அப்படின்ற ஒரு இதுவும் பெருகிட்டே இருக்கும். ஸோ சாமானியர்கள் தங்கள்கிட்ட கடன் வாங்காமல் நகையை நீங்கள் வாங்குங்க. உங்கள்கிட்ட வர்ற சேவிங்ஸில் உங்களுடைய சம்பளத்தில் ஒரு பகுதியை, முக்கியமான பகுதியை சேவிங்ஸ்க்கு கொடுங்க. அந்த சேவிங்ஸில் தங்கத்துக்கு முதலிடம் கொடுங்க. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மீதி இருக்க டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் நினைக்கிற ஷேர்ஸோ இல்லை பேங்க்கோ அந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு பல்வேறு விஷயங்கள் இருக்குது. தங்கத்தை உடனே நம்ம பவுன் பவுனாக வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. கிராம் கணக்கும் வாங்கலாம். அதுக்காக தான் பல எல்லா நகை கடைகளுமே சொல்லியிருக்காங்க, நகையை வந்து ஒரு சேமிப்பு திட்டம்ன்ற இதில் கொண்டு வந்திருக்காங்க. மாதந்தோறும் பணம் கட்டிட்டு ஒரு உங்களால் முடிஞ்சது ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் இப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த அமௌண்ட்டை மாதம் மாதம் கட்டினீங்கன்னா அந்த தவணைக்கு தகுந்த மாதிரி கோல்டில் கோல்டாகவே வர வச்சுருவாங்க. அந்த மாதிரி கோல்டாக வர வச்சாச்சுன்னா அந்த முதிர்வு காலம் வந்த உடனேயுமே பதினைந்து மாதம்னு வைங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் பதினஞ்சு மாதம் முடிஞ்ச உடனே நீங்கள் இரநூறு மில்லி முந்நூறு மில்லியாக சேர்த்துருப்பீங்க. அப்போ ஒரு அஞ்சு கிராம் வருதுன்னா அந்த ஐந்து கிராமுக்கு கூலி கிடையாது, செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது. அப்போ அதை நகையாகவே நீங்கள் ஆபரணமாகவே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பல வழிகள் இருக்குது. இந்த mutual fund இருக்குது இல்லையா. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட பணம் இருக்கா, மாதம் ஒரு கிராம் வாங்கிடுவேன் அப்படின்ட்டு கோல்டு காயினாக கூட வாங்கிடுவாங்க. ஸோ அப்புறமேட்டு நம்ம எல்லாம் சேர்த்துட்டு ஃபைனலாக நம்ம நகையை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு கூட என்ன இருக்கும். அதனால் உங்களுக்கு தகுந்த மாதிரி, சக்திக்கு தகுந்த மாதிரி அதில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
சார், பொதுமக்களுக்கு வந்து தங்கத்தின் மீதான ஒரு எந்த அளவுக்கு சேமிக்கணும் அப்படின்ற ஒரு அழகான தகவல்கள குடுத்திருக்கீங்க. உங்களுடைய இணைவுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.